வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். என் பிள்ளை ரவி வந்திருக்கான். நிறைய பேருக்கு சில டவுட்டு வாட்ஸ்அப்ல அதிகமாக கேட்டிருந்தீங்க, யூடியூப்லேயும் சில பேர் கேட்டீங்க. கோயில் ப்ரொமோட்டுக்கு இப்போ போய் நீங்க அங்க பண்றீங்களா, அவங்க ப்ரொமோட் பண்ண கூப்பிட்டுருக்காங்களா அப்படின்னு. கண்டிப்பா அவன் ப்ரொமோட் பண்ணுவான். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கண்டிப்பா எந்த விஷயமா இருந்தாலும் ரவியோட நம்பர் நிறைய இடத்துல சொல்லியிருக்கான். கோவிலை தொடர்பு கொள்ளுங்க. ரவியோட நம்பர் கண்டிப்பா நாங்களும் கொடுப்போம். நீங்க தொடர்பு கொண்டு அவனுக்கு நாடகம், சினிமா ஏதாவது உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணணும்னா கண்டிப்பா அவன் வருவான். 100% அவனோட திறமையை பயன்படுத்துங்க. நான் ரொம்ப விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன், பயன்படுத்துங்க. நிறைய திறமை நிறைஞ்ச ஒரு ஆள் அது. அதனால மற்றபடி அவனுக்குமே வந்து வேற வேலை இல்லாமையா அப்படின்னா கிடையாது. ரொம்ப பிஸியான ஆளு. ரெண்டு விஷயம் உங்ககிட்ட தெரியப்படுத்தணும். நீங்க கேட்ட கமெண்ட்டுக்காக. கோயிலுக்கான ப்ரொமோட் வீடியோ இது கிடையாது. 100% இந்த தேனி, உசிலம்பட்டி, மதுரை மக்களுடைய தீவிர ரசிகர்களுக்காக மட்டுமே நான் அம்மா இருக்கிற இடத்துல வந்து அவங்கள மகிழ்விக்கிறதுக்காக அவன் பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கான் ஒப்படைப்போட. இது யாராலையுமே பண்ண முடியாது. முழுக்க முழுக்க உங்களுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்து எங்க வயநாட்டுல இருந்து பஸ் ஏறி ஒரு நாள் முழுக்க பயணப்படணும், தூக்கம் கெட்டு எல்லா வகையிலையும் சிரமம். அப்படி வந்திருக்கேன் அப்படின்னா மக்களாகிய உங்களை மகிழ்விக்கிறதுக்காக மட்டும்தான். இது வரைக்குமே கோயிலுக்கு வாங்க, கோயில்ல சாமி கும்பிடுங்கிறது எங்களுக்கான விஷயம் கிடையாது. எனக்கு அது இஷ்டமும் இல்லை. ஒருத்தர் புரிஞ்சு உணர்ந்து சாமியை வணங்கணும், அது உங்களுக்கு தெரியும். என் கூட பயணப்பட ungalamma சேனல்ல பயணப்படுறவங்களுக்கு தெரியும். எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு கூட வாராகியோட வேண்டுதல் கடிதம் அப்பனே தவிர வாங்க அந்த நேர்ல பாருங்க அம்மாவை அப்படின்னு சொல்ல மாட்டேன். அது விருப்பம், அது உணர்வு. அந்த பக்தி வந்து யாரையும் திணிச்சு வரக்கூடாது, இந்த மாதிரி ப்ரொமோட்லயும் வரக்கூடாது. அது எனக்கு வந்து எப்பவுமே நான் நினைப்பேன். பெரிய பெரிய சேனல் பேட்டி கேட்டப்ப கூட நான் கொடுத்தது கிடையாது. ஏன்னா எனக்கு அம்மாவை ப்ரொமோட் பண்ணி ஆள் வர அவசியம் இல்லை. உணர்ந்து தன்னால அம்மாவை புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க வருவாங்க. சரியா? நான் விளக்கம் கொடுத்துட்டேன். என் பிள்ளை பேசுவான்.
ஆமா,
இவனை எவ்வளவு தூரம் நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ அவ்வளோ தூரம் அவனோட திறமையும் நகைச்சுவையும் உங்களுக்கு காலமெல்லாம் கிடைக்கும். அதுக்கு ஒரு துரும்பா எப்படி அம்மாவுக்கு ஆலயம் மாதிரி ரவிக்கான ஒரு தாயா உங்களுக்கு மகிழ்விக்க நானும் வந்து உங்களுக்கு எப்பவுமே அவனை நடிக்க வைக்கிறதுக்கு உறுதுணையா இருப்பேன். நிறைய ஷேர் பண்ணுங்க, அவனோட திறமையை ஷேர் பண்ணுங்க. நிறைய ப்ரொமோட்டுக்கு தேவைன்னா கூப்பிடுங்க, கால் பண்ணுங்க, கோவில் நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் கொடுக்க சொல்றேன், நம்பர் கொடுக்க சொல்றேன். அவனும் நிறைய இடத்துல நம்பர் கொடுத்துருக்கான். நாடகம் எடுக்கிறவங்க, ஷார்ட் பிலிம் எடுக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, திறமைய பயன்படுத்திக்கங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நிறைய சேனல்கள்ல இருந்தெல்லாம் அவனுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்துச்சு. சின்ன சின்ன ஏதோ ஆமா ஆமா ஆமா
கூப்பிட்டாங்க, இன்டர்வியூக்கெல்லாம் கூப்பிட்டாங்க, இன்டர்வியூக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. முதல் வீடியோல ஏதோ பிரச்சனையா அதுக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. சரி, அதெல்லாம் போய் நம்ம அலச வேணாமே, நம்ம பல்ல குத்தி நம்மளே மனத்து பார்க்க கூடாதுன்னு நான் அதுக்கு வேண்டாம் வேண்டான்ட்டேன்.
ஆமா ஆமா
ஆனா நான் சீக்கிரம் அதெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஆமா, அந்த மாதிரி எல்லாம் வந்து யாருக்கும் இங்க யாருமே இல்ல, யாருக்கும் யாருமெல்லாம் ஒரு அங்கீகாரம் எல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா,
இதை பண்ணாத அதை பண்ணாதன்றதுக்கெல்லாம் இல்ல.
இந்த பேர் வைக்காத அந்த பேர் வைக்காத அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப தப்பா இருக்கு.
அவன் ஆமா, பேர் வைக்காதெல்லாம்.
அது சிந்திச்சு பார்க்கணும், யாரா இருந்தாலும் சிந்திச்சு பார்க்கணும்.
ஆமா ஆமா
எப்படி என்ன என்ன எப்படி வந்தோம் என்ன ஏது சொல்லி நம்ம எல்லாருமே நினைச்சு பார்க்கணும்.
ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நம்ம வந்த வழியை மறக்கக்கூடாது. நன்றி. ஆமா, நம்மளை வச்சு ஒருத்தர் நல்லா, ஆமா ஆமா, நம்மளை வச்சு ஒருத்தர் நல்லா இருந்தா சரி.
நாங்க ரெண்டு பேருமே சொல்ற வார்த்தை அதுதான். அந்த ஒற்று நல்லா இருங்க, யாரையும் எதுக்காகவும் ஒரு சிறு பேச்சு கூட பேசாதீங்க.
ஆமா ஆமா
உங்க பாதையை பாருங்க, எங்க பாதையை நாங்க பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா
மற்றபடி மகிழ்ச்சி நிறைய.
ஆமா, மெசேஜ் பண்றது, அதை பண்றது, இதை பண்றது, தேவையில்லாத வேலை பண்ணா அப்புறம்
அந்த மற்ற சேனலோட இங்க லிங்க் பண்ணி ஏதோ சொல்லிவிட்டு இது அப்படியா அது இப்படியான்லாம் கேட்க வேண்டாம். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஆமா,
நாங்க வேற, அவங்க வேற.
அம்மா வந்தாலும் அப்படி சொல்லுவாங்க, டேய் இது வீடே நடிக்க வேணாம்டா சாமி, நீ வந்து அம்மா என்னை பாரு, சாமியை கும்பிடு, 2 நாளைக்கு தங்குறியா தங்கு, சாப்பிடு, நான் சாப்பிடுற கூழ கொஞ்சம் குடி, நீ பாட்டுக்கு போப்பா, கோயிலை ப்ரமோட் பண்ணிவே பேசாத, கோயிலவே காட்டாத காட்டாதுன்னுவாங்க.
ஆமா ஆமா,
நானா தான் கூப்பிட்டு காட்டுவேன். சரி, நான் என்ன நினைக்கிறது தெரியா, ப்ரமோட்டுன்னு சொன்னா அம்மா வந்து ப்ரமோட் பண்ணுன்னு நான் இன்ன வரைக்கும் சொல்லல, கோயிலை பத்தி பேசாதுன்னு சொல்லுவாங்க. நானா தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர், லட்சம் பேர் ஆளுங்க இருக்காங்க எனக்கு தெரியுறவங்க. சரி, அவங்களுக்கு யாராவது வந்து ஒரு 4 பேருக்கு வந்து உதவியா இருக்கணும்னு வந்து நான் அந்த வார்த்தை சொல்லி வந்து சாமி கும்பிட்டு போங்க. அது உங்களுக்கு பிடிச்சா வந்து சாமி கும்பிடுங்க, வந்து அம்மாவை பார்த்துட்டு போங்க, ஒரு மன ஆறுதலா இருக்குன்னு தான் நான் தான் சொல்லுவேன். அப்புறம் அம்மா திட்டுவாங்க, ஏன் என்னைய வந்து பாரு பாருன்னு சொல்ற, அது அவங்களா உணர்ந்து வரணும்ப்பா, அப்படி சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டீங்க, பல விஷயம் கேட்டீங்க. நான் அவங்ககிட்ட நான் வேற எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நிறைய நம்ம குப்பையை குப்பைக்குன்னா புழுதான் வரும், குப்பைக்குன்னா குப்பை தான் வரும்.
விட்டு.
அதனால நான் எதுவுமே சொல்லலை. எதுவுமே சொல்லணும்னு சொன்னா சில விஷயம் சொல்ல முடியாது இருக்கா, சில விஷயம் சொல்லணும்னு நினைப்பேன். அப்புறம் மனசை சரி ஏதோ ஒரு என்ன தடங்கள் பண்ணிடுறேன். அது இப்ப சேனல்ல கூட 2-3 சேனல் என் ஃப்ரெண்டு யாரோ நம்பர் கொடுத்து கூப்பிட்டாங்க.
ம், ஆமா ஆமா,
இந்த இன்டர்வியூ நிறைய பேர் கூப்பிடுறாங்க, இந்த சக்கீல் அம்மா கூட கூப்பிட்டு பேசுறாங்கல்ல, அப்படி 2-3 பேர் கூப்பிட்டாங்க வந்து பேச வாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் பரபரன்னு கொதி வர வச்ச மாதிரி கொதிச்சு அள்ளி விட்டுருவேன். அது வேண்டாம், அது நிறைய பிரச்சனையாயிரும், வேண்டாம், நம்மளால மற்றவங்களுக்கு யாரும் இது பண்ண வேண்டாம்.
வேணாம்,
நம்மளால ஒருத்தர் வாழ்ந்துதான் இருக்கணும், நம்மளால ஒருத்தர் கெட்டு போகவே கூடாது. அது இந்த சேனல் பாக்குறவங்க தெரியும், என்கிட்ட பழகுனவங்களுக்கு 100க்கு 100ல 1000% தெரியும் நான் யாரு, நான் என்ன, என்னோட கொள்கை என்ன, நான் எப்பேற்பட்டேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
என் வாயை திறந்தா எவ்வளவு பெரிய பூகம்பம் வெடிக்கும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா
அதெல்லாம் வேண்டாம், எல்லாம் நல்லா இருங்க, எல்லாம் நல்லா இருப்போம், நல்லதே போய் நல்லா இருப்போம்.
ஆமா.
யாருமே சொல்ல, யாருக்கு யாருமே இங்க எதுவுமே எழுதி கொடுக்க கிடையாது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா நீங்க தனியா சேனல் ஆரம்பிக்க வேண்டியதானே, உங்களுக்கு ஒரு தனியா வருமானம் வரும்ல, நீங்க சும்மா அடுத்தவங்களவே வாழ வச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கு, நீங்க ஒரு வீடியோ சேனல் ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. நான் தனிமையா இருக்கேன். ஏன்னா நிறைய நான் வாழ்க்கையில வந்து ஏமாற்றப்பட்டேன், நிறைய ஏமாற்றப்பட்டவங்க. அப்போ வந்து இவங்க வந்து அம்மா என்ன சொன்னாங்க, நீ நடிக்கவே வர வேணாம்ப்பான்னு சொன்னாப்புல. மாமா இங்க உள்ள கணக்காப்புல தான் மாமா தான் அந்த வீடியோ எடுக்கிறது, இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது அவரு. அவர் ஆரம்பத்துல என்ன சொன்னாப்புல, மாமா வந்து நடிங்க மாமா. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சப்போ மாமா நீங்க நடிச்ச வீடியோவுக்கு 4000 ரூபா, 3800 ரூபா என்னமோ ஒரு 2-3 வீடியோ தான் நடிச்சேன். அன்னைக்கு 50,000 60,000 சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு இருந்தது. அப்ப அந்த அந்த காசை வச்சு இன்னைக்கு அன்னதானம் போட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அது நான் என் சின்ன உழைப்பு தான் எனக்கு. யூடியூப்புக்காரன் பணம் போட்டு விடுறான், அதை வச்சு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுத்தாங்களே என்று சொல்லி, அதே மாதிரி எனக்கும் வந்ததுக்கு எனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு சொல்லி மனசுக்கு சந்தோஷம். 2 வீடியோ எடுத்தாலும் சரி, 3 வீடியோ எடுத்தாலும் சரி, 4 வீடியோ எடுத்தாலும் சரி, ஒரு வீடியோ ஃபுல்லா முடிச்ச நேரத்துல ஒரு வீடியோ 2 வீடியோ தான் எடுத்தோம். அவ்வளவுக்கு மனசு சிறப்பா இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு வீடியோல வர முக்கால் பாக காசை எனக்கு கொடுத்துட்றாங்க, சம்பளமா கொடுத்துட்றாங்க. போதுமாமா, நாங்க வா அன்னதானத்துக்கு இது போதும், இந்த மிச்ச காசு நீங்க உழைப்பு, நீங்க உங்க உழைப்பு உங்களுக்கு 100 ரூபாய் விழுந்தா போதும், பாக்கியை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு 10,000 வந்தா எனக்கு 8,000 ரூபாய் கொடுத்துருவாங்க.
ஏன் ரவி, எத்தனை கோடி சம்பாரிச்சாலும் ஒத்தனை ஆஸ்பத்திரிக்கு பத்தாது ரவி.
ஆமா, அதான்
வேணாம், எங்ககிட்ட வந்து இந்த பணம் அந்த இதை விஷயத்த பேசாதீங்க, பெருமையான விஷயத்த பேசாதீங்க. நாங்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. இந்த பணம், இந்த பெருமை இதெல்லாம் பார்த்து கடந்து வந்தவங்க நாங்க.
எல்லாம் பார்த்து வந்தவங்க. ஆமா
எங்களுக்கு அதெல்லாம் இல்லை. அதே போல திறமைய பத்தி சொல்றீங்க.
தெரியுமா? ம்
இவன் திறமைக்கு இந்த உலகத்துல யாருமே ஈடு கிடையாது. சிவாஜியை கூட நாங்க இடையம் வைக்க மாட்டோம். சிவாஜி இருந்து கோவிச்சா கூட பரவாயில்ல, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிங்க, யாரை பாக்குறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சவாலே விடுவோம்.
ஐயோ,
அந்த அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்கு. அதனால திறமையை பத்தி யாரும் பேசக்கூடாது. இன்னைக்கு இருந்து அவனவோ கோவிலவோ யாரவோ துளி அளவு கூட வச்சு பேசக்கூடாது.
யாரையும் பேசாதீங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்ப பாருங்கம்மா, வயநாட்டுல ஒரு 500 பேர், 600, 700 பேர் தெரிஞ்சு 700 பேர் தெரியாம எத்தனையோ மக்கள் இறந்து போயிட்டாங்க.
ஆமா, எங்க ம் ம் ஆமா,
ஏன்னா அவங்கள வந்து தோண்டுங்க பார்க்க சொல்ல ஆள்ல தோண்டவும் முடியல, பாவம் அள்ள முடியல.
அள்ள முடியலப்பா.
எத்தனையோ கோடியா பொழைச்சவங்க, எத்தனையோ கோடி கணக்கு பங்களா பங்களா கட்டி பொழைச்சு போனவங்க மண்ணோட மண்ணா போயிட்டான்.
ஆமா ஆமா.
அங்க என்கிட்ட பழகுனவங்களுக்கு எல்லாமே தெரியும் நான் எப்படி வாழ்ந்தவன், நான் எத்தனை வேலைக்கு ஆள் வச்சு வாழ்ந்தவன்.
ஐயோ எப்பா, உங்களுக்கு தெரியாது தங்கங்களா, நான் சொல்லணும் உங்களுக்கு, பாக்குறவங்களுக்காக.
ஆமா
உசிலம்பட்டியில முக்காவாசி ஜனங்க அவங்க ஜனங்கப்பா. சொந்த பந்த குமிஞ்சு போய் கிடக்குப்பா.
ஆமா
சொத்து பத்து கணக்கே அளவு இல்லப்பா. எந்த வகையிலயுமே அவன் குறைபாடு கிடையாது, துளி கூட குறைபாடு கிடையாது.
ஆமா,
சும்மா அந்த சேலை கட்டுறது நிஜமா 100% உங்களை மகிழ்விக்க, உங்களை மகிழ்விக்கிறதுக்கு.
ஒரு சந்தோஷத்துக்கு தான் வருது, ஒரு காமெடிக்காகத்தான். ஆமா, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, அதை மகிழ்விச்சு மகிழ்விச்சு அவன் அள்ளி கட்டினது என்னவா இருக்குன்னா உங்களோட அன்பு தான்.
ஆமா ஆமா ஆமா,
அது என்னைக்கும் நிரந்தரமா இருக்கணும். பொய் பிராடு வாயில அப்படியே ஐசா பேசுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை.
அது நிரந்தரம் இல்லையம்மா, அது வந்து நிலைக்காது, அது வந்து நிலைக்காது.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்ச, ஆமா.
நம்ம ஒருத்தர் நைஸ் வச்சு ஒருத்தர் டிஸ்போசபிள் மாதிரி யூஸ் பண்ணி போட நம்மளுக்கு தெரியாது.
அப்புறம் தெரியாது எங்களுக்கு.
ஆமா
அதே மாதிரி ப்ரொமோஷனான்னு கேக்குறீங்கல்ல, நான் போய் 1 மணி கதவை தட்டி ஒடியாந்துருமானேன்னா இங்க யாரையுமே கூப்பிடல.
ஆமா
எல்லாம் என் கோயில்ல இருக்கிற உண்மையான பக்தர்கள், என் பிள்ளைங்க.
ஆமா ஆமா
ஆமா, அதனால இதெல்லாம் மாறுபட்டது. இது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வீடியோ, எல்லாருக்குமான பதில் வீடியோ.
ஆமா, எல்லாரும் நீங்களே.
இனிமேல் வாட்ஸ்அப்ல என்ன வந்தாலும் இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணுவோம்.
ஆமா ஆமா, எத்தனை அதான் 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 எத்தனையோ சேனல்ல கூப்பிட்டாங்க, எனக்கு போக தெரியாம இல்ல, எனக்கு பேச தெரியாம இல்ல.
மறுபடியும் சொல்லிக்கிறோம் என்ன தங்கம்.
சரி வேண்டாம், ஏதாவது நம்ம வாயிருந்து சொல்லிடுவோம், அது பல மனசை பாதிக்கும்.
ஆமா,
அவங்க வேணா ஒரு நிமிஷம் எது வேணா அள்ளி விட்டுலாம் பேசிடலாம். எது பழச நம்மள பேசுறவங்க பேசுனா போகட்டும். நான் அதை நான் கண்டுக்கிறேன். இல்லம்மா இல்லம்மா, நிறைய 2-3 சேனல் என்னை கூப்பிட்டாங்க இது மாதிரி பேட்டி எடுக்கிறதுக்கு. என்ன என்ன ஏன் இப்ப அப்படி அப்படி என்னென்னமோ கேட்கணும்னு நினைச்சாங்க. நான் அதை பத்தி எல்லாம் பெருசா பேச விரும்பல. சரி விடுங்க.
வாயில வச்சு பேசக்கூட விருப்பம் இல்லாத பேசக்கூடாது.
ஆமா, எதுக்கு வேண்டாம். ஆமா, சும்மா எதுக்கு நம்ம ஒண்ணு சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இது பண்றாங்க.
ஆமா
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனா என்கிட்ட பழகுனவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என் குணம் என்னன்னு நல்லாவே தெரியும். உசிலம்பட்டியான்னு சொல்லி அம்மா சொன்ன மாதிரி கோடி கொடிமரத்துல பிறந்தவன் நாங்க.
ஆமா, உண்மையான விஷயம் இல்ல, உண்மையான விஷயம்.
அப்படியெல்லாம் யாரும் இல்லாம ஒண்ணும் இல்ல. ஆமா, கோடி கொடி கட்டி பிறந்து எப்பயே எல்லாம் பார்த்து அனுபவிச்ச ஆளுங்க, அனுபவிச்சு.
எல்லாம் முடிஞ்சுப்பா.
ஆமா ஆமா, புதுசா எதுவுமே நான் பார்க்க கிடையாது, எல்லாமே புதுசா.
இப்ப புதுசா யாரும் பாக்குற மாதிரி இல்ல இல்ல. ஆமா
அது எல்லாருக்குமே தெரியும். எங்க ஊர்ல இருக்க, எங்க கிராமத்துலயும் தெரியும். இப்ப எங்க ஊர்ல தவசி தேவை தானே எங்க ஊர்ல அங்க போய் கேட்டு பாருங்க, யாருமே என்கிட்ட ஐயோ ரவியா பணத்தாசை பிடிச்சவன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க.
ஆமா
ஐயோன்னு அழுது வந்தவங்களுக்கு என்கிட்ட இல்லாட்டி கூட கொடுத்துதான் பழக்கம்.
ஆமா, அது
இது கொடுத்து அள்ளி கொடுத்த கை யாருக்கிட்டையும் இப்படி கையேந்த கிடையாது. ஏன்னா அதுக்காக வந்து யாரும் தப்பா பேசாதீங்க, தப்பா போடாதீங்க, ப்ரொமோட்டுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க.
ஆமா, சீப்பா சொல்றது. எப்பா சும்மா அந்த உடைய போட்டுட்டேன் சாமியார் போல இது வருமானம் பாக்குதுன்னுலாம் நினைக்காதீங்க.
பணம். ஆமா
இப்ப இங்க இருக்கிற எல்லாரையும் பேச சொல்லி கேட்டுக்கங்க.
ஆமா,
எங்களுக்கு அதெல்லாம் முக்கியமே இல்லப்பா.
எத்தனையோ சேனல்காரங்க வந்தாலும் அம்மா சம்மதிக்கல பேசுறதுக்கு. எத்தனையோ சேனல் கோயிலை பத்தி எடுக்க வந்ததுக்கு என்னம்மா அப்படின்னு ஏதோ ஒரு சேனலோட போட்டிருந்தாங்களாம்மா அந்த கோயிலை பத்தி.
ஆமா, இந்த ஹிந்துஸ்தான் அர்ச்சிவ்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அந்த பையன் நான் பூஜை பண்ணையில வந்துட்டாப்புல, தவிர்க்க முடியல, அதுக்கு மட்டும் கொடுத்துருந்தோம்.
சரி, ம் ம் அப்படியே அப்படிலாம் யாருமே எதுவுமே பேச வேண்டாம். எல்லாம் அந்த ஒரு வகுத்துக்காகத்தான். என்னத்தை அள்ளி கட்டிட்டு போறோம் சொல்லுங்க? கோடி ரூபா வச்சிருந்தா எனக்கு கொண்டு போறோமா? ஒண்ணு கொண்டு வரல, ஒண்ணு கொண்டு போறோம். இருக்கிற வரைக்கும் உண்மையா இருக்கணும். உண்மையா இருந்தமாக்கும் இந்த உலகத்துல.
எப்ப கும்மாட கட்டுறவங்க கட்டட்டும், எங்களுக்கு கும்மாடு வேணாம், எதுவும் வேணாம்.
ஆமா
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருங்க. இதான் விஷயம் முடிஞ்சுச்சு.
ஆமா ஆமா ஆமா, இதுக்கு யாருமே யாரும் தப்பா மெசேஜ் போடாதீங்க.
சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
நான் அதே மாதிரி ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து, எந்த சேனலுக்காரமே ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா
தொந்தரவு. ஏன்னா என் முன்னாடியே நிறைய பேர் பேசியிருக்காங்க.
ஆமா,
நான் ஃபோன் நம்பர் ஓப்பனாகவே நான் கொடுத்துருக்கேன். எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னை ஒரு உங்க வீட்டு குழந்தையா நினைச்சு பாருங்க.
அவ்வளவுதான்.
ஆமா, அதே மாதிரி கமெண்ட் பண்றவங்க வந்து என் சேனல் மட்டும் இல்ல, நிறைய அந்த திருநங்கை சேனல்ல போய் 9 பொட்டை அலின்லாம் போடாதீங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுங்களா? கர்மான்னு ஒண்ணு இருக்குங்க, அதை நீங்க மறந்துடாதீங்க. ஏன்னா அதை வந்து அப்படி தப்பான இது போடாதீங்க. யாருமே நிரந்தரம் கிடையாது. யாருமே ஒரு ஆள் ஹைட்டா இருப்பாங்க, ஒரு ஆள் குள்ளமா இருப்பாங்க, ஒரு ஆள் பின்ன சகப்பா இருப்பாங்க, ஒரு ஆள் கருப்பா இருப்பாங்க, ஒரு ஆள் ஊனமா இருப்பாங்க, ஒரு ஆள் நல்லா பேசுவாங்க, ஒரு ஆள் பேச தெரியாம போய் எல்லாம் ஒரு மாதிரி கிடையாது. 5 பேர்ல ஒரே மாதிரி கிடையாது. 5 பேர் 5 விதமா இருப்பாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வாழ்றாங்க. அவங்க உங்ககிட்ட வந்து கஞ்சி கேட்கல, குழம்பு கேட்கல, துணி கூடுன்னு கேட்கல. அவங்க ஆடுறாங்க, பாடுறாங்க. சில அந்த எங்க அம்மா ஒரு அம்மா இருக்காங்க, மீராம்மான்னு சொல்லி, கோவை மீராம்மான்னு. அந்த இதுல போய் ஆமா அவங்கள எவ்வளவு தங்கம் குணம் தெரியுமா உங்களுக்கு?
கோவை மீரா.
தெரியுமா? பழகி பார்த்தா தான் தெரியுங்க. அம்மானா அப்படிதான் இருக்கணும். அப்படி அவங்க எவ்வளவோ திருநங்கைக்கு வாழ்க்கை கொடுக்குறாங்க, எவ்வளவோ திருநங்கை வாழ வைக்கிறாங்க, எத்தனையோ பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறாங்க, எவ்வளவு நல்ல செய்றாங்க. அப்படிலாம் போய் தப்பான கமெண்ட் போடாதீங்க. அதே மாதிரி ஒரு பையன் இந்த என்ன பக்கம், இந்த பக்கம் என்ன ஒரு தென்காசி பக்கம் ஒரு பையன், அவர் சேனல் கூட என்ன இருக்கு, அந்த பையனை போய்கிட்டு நீ என்ன பொட்டையா கேயா வானவில்லா அப்படிலாம் போய் மெசேஜ் பண்றது. அந்த பையன் படிச்சு நல்ல ஒரு வாத்தியாரா இருக்கா, ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கா.
ஓ சரி சரி.
அம்மா பிள்ளை ஏதோ போடுறாங்க, உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க.
ஆமா,
அந்த பையனை போய் துன்பத்து பேசாதீங்க.
இந்த ஏமாத்துறவங்களையும் நீங்க தாங்க எங்களுக்கு எல்லாமே அப்படின்றவங்களோ வாயில பேசுறதெல்லாம் உண்மை கிடையாதுப்பா.
ஆமா ஆமா, அப்படி இப்ப தப்ப போறாங்க.
ஆமா.
அதே மாதிரி ரெண்டு சின்ன பசங்க ஒரு லேடி கட்ட போட்டு ஒரு சின்ன பசங்க ரெண்டு பேரும் ஆடிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
நீங்க பாத்துருப்பீங்க, நல்லா இருக்காங்க அந்த பசங்க.
ஆ.
அந்த பையன் ஒரு பையன் குண்டா இருப்பான். அந்த சேனல் நாங்க அந்த போட்டோவோட போடுறோம், அதுல போடுறோம். அந்த பசங்களை பாவம், நீ என்ன பொட்டையாடா, நீ என்ன பாவம், ரொம்ப கிராமத்துல ஏதோ பாவம் பழைய சிலைகளை கட்டிக்கிட்டு ஏதோ ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா தூக்கி அதை ஒதுக்கி விட்டு நீங்க அடுத்த பாருங்க. ஏன்னா எல்லாமே திகஞ்சது, எல்லாமே ஃபுல்லான ஒரு ஆம்பளையும் கிடையாது, எல்லாமே இதான ஒரு பொண்ணும் கிடையாது. இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே குறைபாடு இருக்கும். ஏன்னா அதுக்காக போய் யாரையுமே தப்பா பேசாதீங்க. ஒருத்தர் வந்து உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா அப்படி பேசுவீங்களா சொல்லுங்க? உங்க பிள்ளைய போய் இப்படி பேசுவீங்களா? அப்படிலாம் பேசாதீங்க. யாரையுமே குறை சொல்றது மட்டும் விட்டுறீங்க. குறை சொல்றதுனால உங்களுக்கு கர்ம வினை கூடும், உங்களுக்கு அந்த பாவம் தான் பிடிக்கும். அதனால உங்களுக்கு 10 பைசா.
அர்த்தநாதீஸ்வரரை போய் கை வைக்கிற மாதிரிதான் அந்த பேச்செல்லாமும்.
ஆமா, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சும்மா சிவன் சும்மா விடாது.
ஆமா
சிவன் சொத்து குழந்தை, சிவன் சொத்துன்னு என்ன, சிவன் கோடிக்கணக்கு சொத்தெல்லாம் வைக்க கிடையாது. சிவனோட பிள்ளைங்க தான் சிவன் சொத்து.
ஆமா.
அந்த பிள்ளைங்களை சீண்டி பார்த்தா உங்க வம்சமே அழிஞ்சு போயிருங்க. அப்படி எல்லாம் வேணாம். நல்லபடியா எல்லாரும் நல்லபடியா சந்தோஷமா இருப்போம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா. எப்ப சாக போறோம், எப்ப என்ன நடக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கும்.
தூங்கி எந்திரிச்சு பிள்ளைகளை காணாமலப்பா, மண்ணு தானே கிடந்துச்சு, வீட்டை காணா, அவங்க சேமிச்சு வச்சதை எதையுமே காணா பிள்ளைங்களே.
மண்ணு தான் கிடந்துச்சு. ஆமா, எதுவுமே காணா. கேரளா வயநாடுல உங்களுக்கு தெரியும், அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க.
ஆமா,
நாங்களாம் வசூல் பண்ணி அவ்வளவு பணம் கொடுத்தோம். அதெல்லாம் சொல்ல விரும்பல. அவ்வளவு பணம் கொடுத்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா பக்கத்துல நானே கொண்டு போய் கொடுத்துருக்கேன்.
அவ்வளவு கொடுத்துட்டியா?
ஆமா, எவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க.
ஏன்னா 500 ரூபாய் 5000 ரூபாயும் கொடுத்து போட்டு பேப்பரை காமிக்கிறாங்க, 1 லட்சத்தை கொடுத்தோம்னு இருக்கான் பாரு.
<laughs> ஆமா, நிறைய நானும் போட்டேன், நிறைய நானும் 10 என்னால முடிஞ்சது போட்டேன் நிறைய. அப்புறம் என்ன என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, வாத்தியார், ஸ்கூல் எல்லாம் வசூல் பண்ணி கொடுத்தோம்.
வாங்கி
அப்படியே ஏதோ நம்மளால முடிஞ்சதை செய்வோம். என்னத்தைங்க கொண்டு போறோம்னு சொல்லுங்க. இப்படியே இருப்போம்னு யாருமே நினைக்க கூடாதுங்க. இப்படியே இளந்தாரி கோமரியா இருப்போம், இப்படியே நகை நட்டு போட இருப்போம், இப்படியே வசதியா இருப்போம், இப்படியே இப்ப இருப்போம்னு நம்ம யாருமே நினைக்க கூடாது. எப்ப இந்த கை திரும்ப எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆமா,
ஒரு நிமிஷம் தான். அது வந்து யாருமே யாரையுமே தப்பா பேசாதீங்க, தப்பான கமெண்ட் போடாதீங்க, யாருக்கு வீடியோக்கும் போடாதீங்க. அதே மாதிரி என்ன ரவி என்ன அந்த வீடியோ நடிக்கல இந்த வீடியோ நடிக்கிறத கேட்கவே கேட்காதீங்க.
அத பத்தி கேட்கவே கூடாது,
அதை பத்தி நீங்க பேசவே யாருமே பேசாதீங்க தயவு செய்து.
பேசக்கூடாது.
ஆமா, ஏன்னா அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க வீடியோ பாருங்க.
உங்களுக்கு எங்கிட்டு கூடியும் அவனோட வீடியோ வந்துகிட்டே இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஆமா ஆமா, என்னால முடிஞ்ச வீடியோ போடுவேன். அதே மாதிரி நீங்க நிறைய பேர் கேட்டீங்க தனி சேனல் ஆரம்பிக்கணும். ஏன்னா நான் தனிமையில இருக்கிற வயசு, நான் என்னால ஒரு ஆளா போட முடியும். இந்த எடிட் பண்ற வேலையில நம்மளுக்கு தெரியாது.
ஏப்பா, அவனுக்கு பணம் மட்டுமே முக்கியம் அப்படின்னு நினைச்சா அவன் சேனல் ஆரம்பிச்சு தும்முறதையும் நடக்கிறதையும் நாயவும் பூனையவும் காமிச்சு கோடி கணக்குல அவன் சம்பாதிக்கலாம்.
ஆமா, போட்டுக்கலாம். எத்தனை வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க.
அவனுக்கு அது முக்கியம் கிடையாது.
ஒருத்தர் ரெண்டு, ஒரு ஆள் ரெண்டு பேரா கூட நடிச்சிட்டு இருக்காங்க.
எனக்கு அப்படி செய்ய பிடிக்கல.
பிடிக்கல, அவனுக்கு வேலை பிஸியா இருக்கு.
நம்ம ஒரு நாலு பேர் நடிக்கணும். ஆமா, நம்ம ஒரு நாலு பேர் நடிக்கணும், அதுகளும் தெரியணும், அதுகளும் 10 ரூபாய் கிடைக்கணும். இப்ப நீங்க வந்து நடிக்கிறேன்னா ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா 800 ரூபாய் எனக்கு கொடுத்துருவாங்க. 200 ரூபா நானாதான் அந்த மாமாட்ட சொன்னேன், அன்னதானம் அன்னதானத்துக்கு எடுத்துக்க மாமான்னு சொல்லுவேன். அதுக்காகத்தான் போடுற முடிஞ்சு வேற ஒண்ணும் நீங்க தப்பா நினைக்க வேணாம். எனக்கு இப்ப போன வாட்டி வந்து சரி, இந்த வாட்டி வந்து எப்ப வந்தாலும் அந்த கணக்கு மொபைல் எடுத்து வந்தோடனே எனக்கு கணக்கு காட்டிடுவாங்க, அம்மாவே காட்டிடுவாங்க. ரவி, இந்த போன வீடியோவுக்கு இந்தா 2000 இருக்கு, இந்த வீடியோவுக்கு 3000 இருக்கு, இந்த இதுக்கு இவ்வளவு இருக்கு, என்கிட்ட கணக்கு கிளீனா காட்டிடுவாங்க. காட்டு எம்மா சும்மா இருக்குமா, ஏமா இல்லப்பா, தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேறப்பா, களி கிளீனா இருக்கு, நீ பாவம் மெனக்கிட்டு வந்து உழைக்கிற, இந்த பாரு இவ்வளவு பணம் வந்திருக்கு சொல்லி எனக்கு ஒரு அமௌண்ட், நல்ல ஒரு அமௌண்ட் எனக்கு திருப்தியா கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதை விட சந்தோஷம் என்ன தெரியுமா, 100 ரூபாய் என்னோட உழைப்பு அந்த அன்னதானத்துக்கு போகுது, அதே பெரிய சந்தோஷம். இதுக்கு முதல் நான் நடிக்காத போது அன்னதானம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அப்போ வந்து நான் என் காசுல எதுவுமே 100 ரூபா கூட போட கிடையாது, அப்ப நிக்க கிடையாது. இருந்தாலும் இப்ப நான் நடிக்கும் போது ஒரு 100 ரூபாய் அதுல போய் விழுகுது இல்ல. அன்னைக்கு என் வீடியோ வச்சு அவங்க அன்னதானம் போட கிடையாது. அன்னைக்கு அன்னதானம் எத்தனையோ வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ எனக்கு அதுல ஒரு சந்தோஷம், சரி நம்மளால நம்மளுக்கு 10 ரூபா கிடைக்குது, அங்க ஒரு 10 ரூபா 2 ரூபா 5 ரூபாய் நம்ம சார்பா போகுதுன்னு சொல்லி தான் அந்த வீடியோ இப்ப நடிச்சிட்டு இருக்கோம், போட்டுட்டு இருக்கோம். அதுக்காக போய் யாரும் தப்பா நினைக்க வேணாம், தப்பா பேச வேண்டாம், யாருமே இது வேணாம். பொங்கி எழுந்தா பூமி தாங்காத மாதிரி நான் பொறுமையில பூமாதேவி மாதிரி இருப்பேன். பொங்கி எழுந்தா அப்புறம் அந்த அக்னீஸ்வரனா மாறிடுவேன். வேண்டாம், நம்ம எவ்வளவு பொறுத்து போறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கடவுள் நல்ல வழியே கொடுப்பாரு. நம்ம நல்லதாவே இருப்போம், நல்லாவே இருப்போம், சந்தோஷமா இருப்போம், எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க. வாழ்த்துக்கள், நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமா. ஆமா, வாழ்த்துக்கள், பாய்ங்க.